நான் அடிக்கடி சொல்வதுண்டு உலகத்தில் மிக புனிதமான மிக மிக புனிதமான ரெண்டு துறைகள் இருக்கின்றன ஒன்று டீச்சிங் அடுத்தது மெடிக்கல் பிராக்டிஸ் இந்த டீச்சரும் அவர்கள் மனித புனிதர்கள் ஆனால் இந்த ரெண்டு துறைகளும் வருமானத்துக்கான துறைகளாக கை நிறைய காசி சம்பாதிப்பதற்கான துறைகளாக மாற்றப்பட்டு மிக புனிதமான இந்த இரண்டு சேவைகளும் மாசுபடுத்தப்பட்டு வருவதை பார்க்கிற போது மனதுக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு எனக்கு நெருக்கமான ஒரு கன்சல்டன் டாக்டர் இருக்கிறார் டாக்டர் ஐசால அவர் நெருக்கமானவர் தான் அவர் அடிக்கடி சொல்வாரு டாக்டர் மார சீண்டாட்டி உங்களுக்கு தூக்கம் போடலையா தமாஷா சொல்லுவாரு எல்லா பேச்சிலையும் போற வழியில டாக்டர் மார்க்கும் ஆட்டி அடிப்பீங்க எல்லாருக்கும் அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிக்கிறதா சிந்தனையை சீண்டுவது நோக்கம் அல்ல சிந்தனையை தூண்டுவதுதான் நோக்கம் அவர் டாக்டர்ன்றதால அது மட்டும் அவருக்கு படுது இன்னும் யார் யாருக்கெல்லாம் புத்திமதி சொல்லத்தான் செய்கிறோம் எனவே நிறைய மாஷா அல்லா இங்கு சகோதர் ஹாஜி அப்துல் மஜீத் அவர்கள் சொன்னது போல அற்புதமான உள்ளம் கொண்ட பரந்த மனப்பான்மை கொண்ட மனிதநேயம் மனித அவமானமும் கொண்ட நிறைய மருத்துவர்கள் இருக்கிறார்கள் எனக்கு கூட நிறைய பேர் சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனால் பெரும்பாலானவர்களிடம் இந்த பார்வை இல்லை அல்லது அருகி வருகிறது என்பது கவலைக்குரிய விஷயம் சொல்ல வந்த செய்தி அதுவல்ல நமது பராமரிப்பை கவனக்குவிப்பை வேண்டி ஒரு ஒரு தான் நோயாளிகள் நாம் சமூக சேவை என்று சொல்கிற போது நம்மிடம் ரெண்டு பிழையான கருத்துக்கள் இருக்கின்றன ஒன்று சமய சேவை என்றால் ஒன்று சமூக சேவை என்றால் மற்றொன்று சன்மார்க்க சேவை என்றால் ஒன்று